எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய உருளைக்கிழங்கு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம மார்க்கெட்டுக்கு காய்கறி வாங்கன்னு போயிட்டாலே மெயினாக வாங்கிட்டு வர்றது உருளைக்கிழங்காக தான் இருக்கும். அந்த உருளைக்கிழங்கை காலையில் டிஃபனுக்கு, மதியம் லஞ்சுக்கு, நைட்டு டிஃபனுக்குன்னு எப்படினாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கை எந்த முறையில் பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அதில் நிறையவே சத்து இருக்குது. உருளைக்கிழங்கை நம்ம தோலோடையும் சாப்பிட்லாம், அவிச்சு தோலை எடுத்துட்டும் சாப்பிட்லாம். இன்றைக்கி நல்லா லஞ்சுக்கு ஸ்பைசியான ஒரு urulakilangu varucal தான். அவிச்ச உருளைக்கிழங்கை தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, பூண்டு மெயினாக தட்டி போட்டுக்கணும். உருளைக்கிழங்கு வாயுங்கிறதுனால சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதங்கி வந்த பிறகு கொஞ்சமாக குழம்பு மசாலா தூளும் போட்டுட்டு இந்த உருளைக்கிழங்கை பரட்டி எடுத்துடலாம். உருளைக்கிழங்குல முளை விட்டு இருந்துச்சுன்னா அதை சமைக்கும் போது கட் பண்ணி எடுத்துடணும். உருளைக்கிழங்க ரொம்ப வெயில் படுற இடத்துலையும் வைக்கக்கூடாது, தண்ணி படுற இடத்துலையும் வைக்காமல் நல்ல குளிர்ச்சியாக இருக்கிற இடத்துல வச்சோன்னா உருளைக்கிழங்கு ரொம்ப நாள் ஆனாலும் கெட்டே போகாது. கொடைக்கானல் போயிருக்கும் போது ஒரு டைம் பார்த்தோம், உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா கீழே அண்டர் கிரவுண்டு மாதிரி வீட்டுக்குள்ளேயே செட் பண்ணி வச்சுருக்காங்க. உருளைக்கிழங்கை போட்டு வச்சுருக்குறாங்க. ரொம்ப நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். உருளைக்கிழங்கு நம்ம சமைக்கும் போது ரொம்ப எண்ணெய் விடவே வேண்டாம். லைட்டாக விட்டு நம்ம உருளைக்கிழங்கை நல்லா மூடி போட்டு வேக வச்சா சீக்கிரத்திலே வெந்துடும். தண்ணி கூட ஊற்ற வேண்டியதே இருக்காது. உருளைக்கிழங்குல நிறைய மாவுச்சத்து இருந்தாலும் நார்ச்சத்து, விட்டமின்கள் எல்லாமே இருக்குது. ஒரு வெரைட்டி ரைஸுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு உருளைக்கிழங்கு செஞ்சிட்டுனா ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ராவல் போகும்போதும் நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். உருளைக்கிழங்கை சமைக்கிறதுக்கு ரொம்ப நேரமே ஆகாது. இதில் உப்பு காரம் எல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உருளைக்கிழங்கை எப்படிலாம் சமைப்பீங்கன்னு சொல்லி ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.